ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பில் 21.5.2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 8:30 மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான சாதம், சாம்பார் மற்றும் கேசரி ஆகியவை குருநாதர் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் அம்மாப்பேட்டை சத்யா நகர் பகுதியில் 450 நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் தெய்வத்திரு ராமகிருஷ்ணன் தஞ்சமலை. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத். அலைபேசி எண் 7871399100. நன்றி, வணக்கம்.